அது நிச்சயமாக. என்ன ஒரு காட்சி! ஆஸ், நீ கேட்டியா?
ஓ, நம் செயல்பாடு நிறுத்தப்பட்டுள்ளது.
ஓ my God!
Don, நம்ம இங்கிருந்து போறதற்கு தேடி என்ன இருக்கு? ரொம்ப பயமாக இருக்கு. ஓ, அதென்ன? அவைகள் பூட்டுகள் வைத்துள்ள பாதுகாப்பகங்கள். அங்கே என்ன இருக்கு?
பாருங்கள், இந்த பெட்டியில் ஒரு திறவுகோல் வரைந்திருக்கிறது. பார்க்கலாம்.
சிறந்த யோசனை. நான் விசையை இப்போதே எடுக்கிறேன். ஓ, அங்கே என்ன நகர்ந்து கொண்டிருக்கிறது? ஓ, கண்டுபிடித்தேன். ஆ, அது பயங்கரம். அவை புழுக்கள். குறைந்தபட்சம் விசையை கண்டுபிடித்தேன். சரி, உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
சரி சரி சரி.
மர்மம் மிகவும் வினோதமாய் உள்ளது. ஆ,
என்னை யார் தொந்தரவு செய்ய துடிக்கிறார்கள்?
டேன், அங்கே ஒரு கத்தும் தலைய மாதிரி இருக்குது.
சரி, நான் இதை பார்த்துக் கொள்கிறேன். கதவை மூடு. ஓ மியா, என்னை காப்பாற்று.
நான் சொன்னேன். ஓ, பாருங்கள், பெட்டி புதுப்பிக்கப்பட்டது. அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை இப்போது கண்டுபிடிப்போம்.
ஓ ஐயோ, நான் ஆர்வமாக இருப்பேன், ஆனால் பயமாகவும் உள்ளது. ஓ, என்னை சாப்பிடாதே. ஒரு உயிரினம், மன்னிக்கவும், ஆனால் எனக்கு சாவி வேண்டும். பார்க்கலாம் எப்படி அங்கே. உஃப், அழகானது. ஓ, அங்கே இருக்கிறது. சரி, இந்த பாதுகாப்பு கொள்கையை திறக்கலாம். ஓர்மை பிரமாதமாக இருக்கும் போல் இருக்கிறது. ஆனா இல்லை.
இந்த வகை பெட்டியை பற்றி உனக்கு எப்படி தோணுது டான்? உனக்கு பிடிச்சதா? நீ கண்டிப்பா ஒரு அறிகுறி கொண்ட ஒரு சிஃப்ரை தேர்ந்தெடுப்பாய்.
பட்டியை நல்லா பார். இது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
என்னுள் என்ன இருக்கிறது என்று நான் கண்டுபிடிப்பேன். அஃப், ஒன்னு விசித்திரமா இருக்கு, ஒன்னு இன்பத்தினியமா இருக்கு. ஓ, இது சளி அல்லாமல் இருக்க வேண்டும். ஓ, தயவு செய்து, தயவு செய்து. ஓ, நான் செல்வியை கண்டுபிடித்தேன். அங்கே இருக்கிறது.
அப்பா, அருவருப்பு.
ஆவா, வெறுப்பு வருது. சரி, என்ன பண்றது? இந்த சேஃபை திறக்கலாம். சரி, என்ன இருக்கு அங்கே? ஓ இல்ல, என்னை வாவால்கள் தாக்குறாங்க. டான், காப்பி இருக்கு.
எனக்கு அது திறக்க திறவுகோல் தேவை. சரி, அங்கே உயிருள்ள எதுவும் இல்லை என்று நான் எதிர்பார்க்கிறேன். உஃப், ஒன்றும் பிசுபிசுப்பானது. அது என்னவென்று தெரியவில்லை, ஆனால் அது விருப்பமில்லாதது. உஃப், சரி. ஆஹா, திறவுகோல்.
அட போடா, இதை இப்போதே திறப்போம். உள்ளே என்ன இருக்கிறது? ஓ, ஒரு சிறிய ஊர்தி. எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆஹா, அங்கே ஒரு சிறிய முனியன்.
அதை எடுத்துக்கொள்.
பெட்டி மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
சரி,
இதை பண்ணுவோம். சரி, எனது முறை. என்ன இருக்கிறது?
மென்மையானதும் செவ்வகம் போன்ற வடிவம் கொண்டதும். ஆமாம், விசை உள்ளே இருக்கிறது என்று தெரிகிறது. இதை செய்வோம். ஓ, இது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஓ, வாருங்கள், நான் இதை முடித்து விடுவேன். ஓ ஆம். ஓ, இன்னொரு கொஞ்சம். ஆ, இதோ விசை. என் கைகளை பகைத்து விட்டேன். பார்க்கலாம். ஓ ஓ, இல்லை இல்லை, டேட், உதவுங்கள். ஓ, என்னை நரகத்துக்கு இழுத்துச் செல்ல போறாங்க.
நான் அதை அனுமதிக்க மாட்டேன். ஓ சரி, நீங்கள் சுகமாக உள்ளீர்களா?
இல்லை இல்லை இல்லை.
நான் அதை திறக்க விரும்பவில்லை. சரி, பார்க்கலாம். ஆ, ஓ இல்லை. ஓ, எனக்கு எலி மீது பயம். நான் அவற்றை கண்டிப்பாக அடையாளம் காண்கிறேன். அடா, என்னை கடிக்காதே. ஓ, சாவி இருக்கிறதா என்று நினைக்கிறேன். ஓ ஐயோ, ஓ அது ஒரு எலி. சரி, நமக்கு சாவி கிடைக்க வேண்டும். ஓ ஆம், சரி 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 சரி, இப்போது அதை திறப்போம்.
அங்கே அது.
ஓ ஓ ஓ, அது இரத்தமா? ஓ இல்லை, அதை சிவப்பாக ஏன் உள்ளது? அது இரத்தமா?
ஓ, எனக்கு பயமாக இருக்கிறது.
மியா, மியா, எழுந்திரு, விழுங்கு, உன்னோடுதான் அடுத்தது.
சரி சரி, பிரச்சனையே இல்ல. உள்ளே கொஞ்சம் மோசமானது இருக்கக்கூடாது. எனக்கு நம்பிக்கை. ஓ, ஒரு வட்டமான இழுக்கக்கூடியது உள்ளது. எனக்கு யாரோ ஒரு நபரின் தலையை திறப்பது போல் உணர்கிறேன். சரி, பார்க்கலாம்.
எனக்கு உண்மையில் இது பிடிக்கிறது. சாவி இருக்கிறது. நாங்கள் கூடுதலாக பிறகு திறக்க வேண்டும். அங்கே என்ன இருக்கிறது? ஓ, எவ்விதமான பொத்தானோ!
ஓ,
டான், நீ அதை அழுத்த முடியுமா?
அப்படியா? நீங்களே பாருங்க, அது நடக்கிறது பாருங்கள். ஓ my God, Don, என்னது இது? எனக்கு முழுவதும் ஏதோ திரவம் எதிர்த்து விட்டது. இது சாக்லேட் என்று நம்புகிறேன். ஓ டான், ஓ சரி, அது திறக்க போ.
நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். சரி, உள்ள என்ன இருக்கிறது பார்க்கலாம். ஏதோ சறுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் விசை எங்கே? அது அருகிலேயே இருக்கிறது.
அது இருக்கிறது. உள்ளே என்னமோ இல்லையோ? கொசுக்களை எதுக்கும் எனக்கு அந்த பூச்சிகள் பிடிக்காது. நன்றி, நீக்குங்க. சரி, உள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம்.
ஓ ஓ, மியா மியா, நான் நகராமல் இருக்க முயற்சிக்கிறேன். ஆனால் அங்கு பெரிய ரோமமுள்ள சிலந்தி இருக்கிறது.
டான், இது ஒரு மிகப்பெரிய சிலந்தி.
ஆ, அவன் என்னை சாப்பிடுவான். ஓ, போய்விடு. ஓ, அதை விளக்க முடியுட்டுன்னு நினைக்கிறேன். அது பயங்கரமா இருந்தது. மியா, வாராய்.
ஓ, மீண்டும் ஏன்? இன்னும் எவ்வளவு நேரமாகும்? இது ஏதோ ராட்சசம் இல்லை என்றும் நம்புகிறேன். ஏன் அவ்வளவு கேடு கெட்டதா இருக்கிறது? சரி, விசைய கவனிக்கலாம். ஓ, இது என்ன படம் சொல்லணும்? எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. வாசனை எதுவுமே இல்ல. இது ஏற்கனவே நல்லது. ஆ, நான் விசையை கண்டுபிடித்தேன். நான் நினைச்சது அது இல்ல. இது சாக்லேட். ஓ, எவ்வளவு ருசியானது.
இல்லை.
சரி, வெளியே போடுங்க. அங்கே நிச்சயமாக ஒரு திறவுகோல் இருக்கும். டேன், பார்க்கலாம். ஓ, நான் சொன்னேனே.
வாவ், உள்ளே என்ன இருக்கிறது? ஓ, எனக்கு கீ உள்ளது. நாம் வெளியே செல்லலாம். இறுதியாக.
ஹூரே, நாங்கள் இந்த பயங்கர சவாலில் வெற்றி பெற்றோம். வாங்க வெளியே போகலாம்.
நான் அதை சாபிக்க விரும்புகிறேன். சரி, மூலமான கீ லைல் பொருந்துமா? ஹூரே, ஓடுவோம்.
ஓ, தவறான பாதை. நண்பர்களே, முழுவதும் காண்டோம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் இடுங்கள். நாங்கள் உங்களை விரைவில் சந்திக்கிறோம்.